faira update செய்திகள். அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர் சட்டத்தை அமல்படுத்துவதில் சிக்கல். செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்போர் உரிமைகள் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான தேதி அறிவிக்கப்பட்டும் அதை நடைமுறைப்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருகிறது. இத்திட்டங்களில் வீடு வாங்கி குடியேற மக்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு வாங்குவோரின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக 1994 நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் பல்வேறு பிரிவுகள் தற்போதைய சூழலுக்கு போதுமானதாக இல்லை. புதியதாக அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றியது. இதற்கு 2023 ஜனாதிபதி ஒப்புதல் அளித்தார். இந்த புதிய சட்டம் மார்ச் 6 முதல் அமலுக்கு வந்துள்ளதாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் காகர்லா உஷா அறிவித்தார். தேதி அறிவித்தாலும் சட்டத்தை அமல்படுத்துவதில் நடைமுறை ரீதியான பிரச்சனைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து தொழில்முறை நகரமைப்பு வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் KM Sadanand கூறியதாவது: தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர் சட்டம் நிறைவேற்றப்பட்டதும் அமல்படுத்தப்படுவது அவசியமான ஒன்று. ஆனால் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அதிகாரிகள் முழுமையான கவனம் செலுத்தவில்லையோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதுபோன்ற சட்டங்களை அமல்படுத்தும் போது அதன் ஒவ்வொரு பிரிவுக்கும் நடைமுறை விதிகள் வகுக்க வேண்டும். அடுக்குமாடி குடியிருப்பு சட்டத்துக்கு இத்தகைய விதிகள் இன்னும் வகுக்கப்படவில்லை. விதிகள் இல்லாத சட்டத்தை எப்படி அமல்படுத்த முடியும்? இந்த விஷயத்தில் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை உயர் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.